தூக்கமின்மை, நிறைய அசிங்க அவமானம், சம்டைம்ஸ் வந்து தனியாக போய் உட்காந்து அழுகிறது, ஏகப்பட்ட சங்கடம், வெளியும் சொல்ல முடியாது, அதாவது தொண்டையில் மாட்டின்ட்டு இருக்கிற மாதிரி தான் கல், வெளியும் துப்பவும் முடியாது, உள்ளே முழுகவும் முடியாது, அவ்வளோ கஷ்டங்கள். அதே மாதிரி வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு, உங்களுடைய டிபெண்ட்டாக இருக்கலாம், வீட்டில் பெரியவங்களா இருக்காங்க, யாரோ ஒருத்தருக்கு கண்டினியூஸாக ட்ரீட்மெண்ட், அது கேன்சர் சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட்டாக இருக்கலாம், சில பேருக்கு சர்ஜரி நடந்து அதோடைய ட்ரீட்மெண்ட்டாக இருக்கலாம். அதில் தூக்கமே இல்லாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ சித்திரவதையை அனுபவிச்சிருக்கக்கூடிய ராசின்னு சொன்னால் அது கன்னி ராசி. இருக்கிறத 12 ராசிகளில் லாஸ்ட் இயர் வேர்ஸ்ட் எது அப்படின்னு கேட்டால் கன்னி தான், அதில் டவுட்டே கிடையாது. ஆனால் இதில் இந்த ஒரு பெரிய ஒரு பாக்கியம் என்னென்னா, பாக்கியஸ்தானத்தில் கூடிய குரு டைரெக்டாக உங்கள் ராசி லக்னத்துக்கு பார்வை கொடுத்ததுனால நீங்கள் தப்பிச்சிங்க. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாதிப்பு கண்டிப்பாக கொடுத்துருக்கோம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கின் ரேஷஸ், சில பேருக்கு முடி கொட்டியிருக்கும், என்ன பண்ணணும்னு தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமை. ஆனால் அந்த அகல்யாவுக்கு எப்படி ஸ்ரீ ராமபிரான் கால் பாதம் பட்டவொன்னே அந்த சாபம் நிவர்த்தி ஆச்சோ, அந்த மாதிரி இப்போ டைம் பீரியட் உங்களுக்கு ஆரம்பிக்க போகிறது. செம்ம டைம். எப்படிப்பட்ட விஷயம்னா, எது உங்ககிட்ட இல்லைன்னு சொல்லி மற்றவங்களை ஏளனம் பண்ணாங்களோ, இப்போ காசு இல்லைன்னு உங்களை ஏளனம் பண்ணியிருப்பாங்க, ஒரு பொட்டு நகை போட்டிருக்கியா அப்படின்னு சொல்லி எந்த கல்யாணத்துக்கு போனாலும் உங்களை கேள்வி கேட்டிருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இப்போ அடிபட்டு போயிடும். நிறைய நகை வாங்கக்கூடிய பிராப்தம், ஆடை ஆபரணங்கள் அணிகலன்கள் வாங்கக்கூடிய பிராப்தம், நிறைய பணம் வரும், பணத்துக்கு பஞ்சமே கிடையாது.